ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியாவோட கதையை முடித்த இந்தியா டீம் செகண்ட் டெஸ்ட்டில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச இந்தியா டீம் நூற்றி எண்பதுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. செகண்ட் பேட்டிங் பிடிச்ச ஆஸ்திரேலியா டீம் எண்பத்தி ஆறுக்கு ஒரே ஒரு விக்கெட் தான் போயிருக்காங்க. ஸோ ஸ்ட்ராங்கான ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க. போன டெஸ்ட்டில் ஸ்டார்க்கோட பால் ஸ்லோவாக வருது அப்படின்னு சொன்ன ஜெய்ஸ்வால் செகண்ட் டெஸ்ட்டில் ஸ்டார்க்கோட ஃபர்ஸ்ட் பால்லேயே அவுட் ஆயிட்டாரு. யூடியூப்ல டே ஒன்னுக்கான ஹைலைட்ஸை போட்டிருக்காங்க. அதில் கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாகவே ஸ்டார்க்குக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தது. ஜெய்ஸ்வாலை பார்த்து இந்த பாலை தான் ஸ்லோவாக வருதுன்னு சொன்னியா அப்படின்னும், லெஜெண்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே ஒரு லெஜெண்டை வம்புழுக்கலாமா அப்படின்னு பல கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. ஸ்டார்க் ஒரு லெஜெண்ட் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டாரு அப்படின்னு ஸ்டார்க்கை பற்றியும் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதை தாண்டி இந்த மேட்சில் பும்ராவோட பவுலிங்கில் ரிஷப் பண்ட் ஒரு கேட்சை மிஸ் பண்ணாரு. அந்த கேட்சை மிஸ் பண்ணி ஒரு மோசமான சாதனையும் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா T twenty one day test இந்த மூணையும் சேர்த்து பும்ராவோட பவுலிங்கில் ரிஷப் பண்டுக்கு மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு கேட்ச் வந்திருக்கு. அதுல எட்டு கேட்சை மொத்தமாக விட்டுருக்காரு. பும்ராவை தவிர மற்ற பவுலரை மட்டும் பார்த்தா மொத்தமாக நூற்றி முப்பத்தி ரெண்டு கேட்ச் வந்திருக்கு. அதுல பத்து கேட்சை விட்டுருக்காரு. பும்ராவோட பவுலிங்ல மட்டும்தான் எட்டு கேட்சை விட்டுருக்காரு. ரிஷப் பண்ட் பும்ராவோட பவுலிங் ஸ்பீடையும் அவரோட பால் ஸ்விங்கையும் இப்போ முடிய கணிக்க கஷ்டப்படுறாரு அப்படின்னு சோசியல் மீடியாலையும் பல கருத்துக்களை சொல்றாங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்க. டே ஒன்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா டீம் தான் அவங்களோட மிஸ்டேக் எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் சைடாக தெரியுறாங்க. டே டூவில் இந்தியா டீம் கம்பேக் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.